Sir வணக்கம் சார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு மத்திய அரசின் ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, எப்படி பாக்குறீங்க
அவர் பாஜகவுடைய பி டீம் நம்ம சொன்னபோது கிண்டல் பண்ணீங்க, கேலி பண்ணீங்க. இப்போ புரியுதா?
சார்? ஒரு தலைவருக்கு, கட்சி தலைவருக்கு
அதான் நான் கேட்கறதுக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டார், வெளியிலேயே வராமல் வீட்லேயே இருக்கிறதுக்கு பாதுகாப்பு வேணும், குடும்பத்துக்குள்ளாரே பாதுகாப்பு கேட்குறாரு அவர் அப்படின்னு.
இல்ல இத்தனை நாள்
என்னைக்காவது பொதுக்கூட்டத்துக்கு வந்திருந்தோ ஒரு ஏதாவது நடத்தியிருந்தாக்கா அவருக்கு இப்போ உயிருக்கு ஆபத்து இருக்குது. மக்களையே சந்திக்காத ஒரு ஆசாமி, ஒரு பொதுக்கூட்டம் கூட போடாத ஒரு ஆசாமிக்கு ஒய் பிரிவு கொடுக்குதுன்னா என்ன அர்த்தம்? எப்படி அந்த இன்னொருத்தர் ஒருத்தர் இருந்தார், அவர் என்ன சீமான், பெரியாரை தாக்கி பேசினார் முந்தின நாளில் சாயந்தரம் 4 மணிக்கு. மறுநாள் காலை தேர்தல் ஆணையம் மாநில கட்சின்னு அங்கீகாரம் கொடுக்குது, இந்தா முத்துமாலை அப்படின்னு கொடுக்குது ஒன்றிய அரசு. அதே தான் இவர் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இருக்கார், கொஞ்சம் தெம்பா வரமாட்டேங்கிறார் அப்படிங்கிறதுக்கு உனக்கு இசட் பாதுகாப்பு அப்படின்லாம் கொடுத்து அவரை இது பண்ணுறாங்க. ஆக பாஜகவுடைய பி டீம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல வலுவான ஆதாரம் இதுதான்.
இல்ல ஒரு தலைவருக்கு, அதாவது இத்தனை நாள் ஏன் வரல வரலன்னு கேட்டீங்களா? அவர் வந்து பாதுகாப்பு இல்லாததால தான் வெளில வரலையா? இப்ப பாதுகாப்பு இருக்குல்ல.
எந்த நடிகருமே சினிமாவில் ஓரளவுக்கு வந்துட்டா பாதுகாப்பு இல்லாமல் வரமாட்டாங்க. பாதுகாப்புனா அரசாங்கம் கொடுக்கறதுன்னு இல்லை, இவங்களுடைய பாதுகாப்பு இருக்கும். MGR சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது அவருக்குன்னு அரசாங்கம் கொடுத்த பாதுகாப்பு ஒன்று இருந்தது, சிஎம்முக்காக கொடுக்குறவ. அது போக அவருடைய சொந்த பாதுகாப்பு இருந்தது, அதையும் அவர் வச்சிருந்தார். எல்லா நடிகர்களும் நடிகைகளும் வந்து ஒரு பாதுகாப்பு வச்சுருப்பாங்க. என்னன்னா, ஒரு கூட்டத்தில் வர்றாங்க, நெரிசலில் வந்து ஒரு ஆசிட் எடுத்து ஊற்றுனா என்ன பண்ணுவீங்க? ஒரு கன்னத்தில் ஒரு பிளேடில் கீறிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உயிருக்கு ஆபத்துங்கிறது கடைசியாக வைங்க. ஒரு முகந்தான ஒரு நடிகருக்கு நடிகைக்கும் தேவை. அதில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகுறது? அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வரும்போது அந்த முன்னாடி வந்து ஒரு 4 பேர் வந்து எல்லாத்தையும் தள்ளி இது பண்ணிட்டு போவாங்க, சொந்த கணக்கில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. விஜயனுடைய விசுவாசம் நல்ல பிரமாதமாக வந்திருக்குதுங்கிறத உனக்கு இசட் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இப்போ ஜெயலலிதாவுக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் பாதுகாப்பு சேமுங்கிற முறையில் இருந்தது. அந்த அம்மாவுக்கு தனக்கு இசட் பாதுகாப்பு வேணும்னு நினச்சிது. உடனே பிரபாகரன், எல்டிடி பிரபாகரன் உயிருக்கு ஆபத்துன்னுச்சு, கிளைம் பண்ணிச்சு, கிளைம் பண்ணி வாங்கிடுச்சு. அந்த அம்மா தான் வந்து எல்டிடிக்கு அவர் எல்லா உதவியும் பண்ணிச்சுன்னு ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருந்தார். அது பிரபாகரன் உயிருக்கு ஆபத்துன்னு 2 பேர் வாங்கினாங்க. ஒன்று சுப்பிரமணிய சாமி, இன்னொன்று வந்து ஜெயலலிதா. இசட் பிரிவு வாங்கிட்டாங்க. சுப்பிரமணிய சாமிக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு எல்லாரும் கேட்டாங்க. அவர் வந்து பல்வேறு வகையான இதெல்லாம் கொடுத்தாரு, ஆதாரங்களை கொடுத்து பிரபாகரனால் எனக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி இது பண்ணார். அப்புறம் கொடுத்தாங்க. அப்புறம் மத்திய அரசில் வந்து ஒன்றிய அரசில் வந்து அமைச்சராக இருந்தது வர்றதுனால அதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ எனக்கெல்லாம் கூட தான் சொன்னாங்க,
ஓ ஒய்.
இசட் பாதுகாப்பு கொடுக்கல.
ஆ.
இப்போ நான் வந்து கேட்டுக்கலாம், நான் இந்த மாதிரி யூடியூப்பில் வர்றேன், எனக்கு மிரட்டல்கள் வருதுன்னு சொல்லி கேட்டேன்னாக்கா அரசாங்கமே பார்த்து எனக்கு வந்து ஒரு போலீஸ் அதிகாரிகள் வந்து பேசுனாங்க, என்ன அதை வீட்டுக்கு வந்தாங்க, பேசுனாங்க, ஒரு நம்பர்லாம் கொடுத்தாங்க.
ஆ. ம். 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 ம்.
அந்த நம்பரை வச்சுக்கிட்டு நான் எனக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா நான் ஒரு ஃபோன் அடித்தேன்னா 10வது நிமிஷம் இங்கே இருப்பாங்க.
ம்.
10 நிமிஷம்தான் இதுக்கு, அவ்வளோ சீக்கிரம் வந்துடுவாங்க.
ம்.
நான் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதில் ஒரு காவல்துறை அதிகாரி ரெகுலராக எனக்கு வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜ் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கார், தொடர்பில் இருந்துக்கிட்டு இருக்கார்.
ம். ம்.
அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
ம்.
அந்த பாதுகாப்பு என்னை எப்படி பாதுகாத்துரும்?
ம்.
நான் இருக்கிறது 4வது மாடி.
ம்.
இங்கே வந்து ஒரு எனக்கு தாக்குதல் நடக்குதுன்னா போலீஸ் வந்து இந்த 4வது மாடி வரத்துக்குள்ள என்னை தீர்த்து கட்டிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது. வேணா அவங்கள கைது பண்ணலாம்.
ம்.
குற்றவாளிகளை கைது பண்ணுறதுக்கு தான் அது உபயோகமே தவிர என்ன உயிரை காப்பாற்றுறதுக்கு அது பயன்படுவாங்கிறது கேள்விக்குறி.
ம்.
இசட் பாதுகாப்பு இருந்து என்ன பண்ணிட முடியும்? அதெல்லாம் வேற. இவங்களுக்கு அதில் ஒரு கிக்கு. ஜெயலலிதா வந்து அதை கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, சின்ன வயசுலேருந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்க இந்த சிண்ட்ரல்லா, ஸ்னோ ஒயிட்டு இந்த மாதிரி கதைகள்லாம் படிச்சுட்டு அதை தன்னை சுற்றி பரிவாரங்களோடு இருக்கணுங்கிற ஒரு தன்னை ஒரு இளவரசி அந்த மாதிரி நினச்சிக்கிச்சு.
ம்.
அதுக்காக இசட் பாதுகாப்பாக கேட்டு வாங்கிக்கிச்சு. அதில் ஒரு குஷியாக வரும். நான் பார்த்துருக்கேன், ஃபங்க்ஷன்லாம் வரும்போது நடுமத்தில் அப்படி வருவாங்க, சுற்றி அந்த போலீஸ் வரதுல அவங்க ஒரு குஷி, தன்னை வந்து சிண்ட்ரல்லாவை நினச்சிக்கிட்டு ராஜா பரிவாரங்களோடு வர்ற மாதிரி அவங்க கற்பனை பண்ணிட்டு வந்தாங்க. அது மாதிரி ஒரு அதை தான் அதோடைய ஒரு சைல்டு சைக்காலஜி தான் அவங்களுக்கு இருந்தது. ஒரு மெச்சூர்டு, ஒரு வயதுக்கு தகுந்த முதிர்ச்சி அவங்க கிட்ட இன்னும் தன்னை ஒரு இளவரசியாகவும் இதாகவும் அந்த மாதிரி கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. மருத்துவங்கிற முறையில் எனக்கு அதெல்லாம் புரிஞ்ச ஒரு விஷயம். அது மாதிரி தான் இப்போ இவர் இந்த சினிமாக்காரங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு அவங்களுக்கு பாதுகாப்புக்கு நம்ம முதல்ல சொன்ன மாதிரி உயிருக்கு ஆபத்து வரணுங்கிற அவசியமே கிடையாது. முகத்துக்கு ஆபத்து வரலாம். ஏதோ ஒரு கீறல் போட்டாங்கன்னா படம் சான்ஸ் போயிடும். ஏதோ ஒரு அடித்து உடச்சி போட்டாங்கன்னா படம் சான்ஸ் போயிடும். ஸோ அதனால் அவங்க சொந்த செலவில் வச்சுக்குவாங்க. இப்போ எனக்கு வேணும்னாக்கா, நான் எனக்கு பயமாக இருக்குதுன்னாக்கா அரசாங்கமாக கொடுத்த இந்த பாதுகாப்பு இருக்குது. எனக்கு அதுக்கு மேலேயும் நான் வேணும்னாக்கா நான் காசு கொடுத்தேன்னா போலீஸை எனக்கு போடுவாங்க. எனக்கு ஒரு போலீஸை எப்பவுமே இருக்கும். அதுக்கு நான் பணம் கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும். அது மாதிரி வசதி இருந்ததுன்னா நான் கொடுக்கலாம், இல்லாட்டிப்பா நான் கொடுக்க மாட்டாங்க. இப்போது விஜய்க்கு வந்து அரசாங்கமே கொடுக்குது, இவரே கேட்டாரு கேட்டு கொடுக்குதா இல்லை அவங்களே கொடுக்குறாங்களான்னு தெரியல. அது அந்த இசட் பிரிவை கொடுக்குற அளவுக்கு அவர் வந்து முக்கியத்துவமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பிரிவெல்லாம் இருந்ததுங்க.
ஒய் பிரிவு விஜய்க்கு.
ஒய் பிரிவா, அது ஏதோ இசட் பிரிவோ ஒய் பிரிவோ என்னமோ ஒன்று இருக்குது.
ஆ. ம்.
இப்போது ராஜீவ்காந்தி கொலையில் நீங்கள் என்னாச்சு பார்த்தீங்கல்ல,
ம்.
18 போலீஸ்காரர்கள் இறந்தார் தெரியுமில்ல. பாதுகாப்பு தான், பாதுகாப்பில் இருந்த அத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க.
என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணிட்டு முடிஞ்சு தடுக்க முடிஞ்சுதா?
ம்.
அது இது வந்து தன்னுடைய அரசியல் செல்வாக்கை காட்டுறதுக்கு, ஒன்றிய அரசோடு அவருக்கு இருக்கிற நெருக்கத்தை காட்டுது, அவ்வளோதான்.
ம்.
நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டு தான் பாஜகவுடைய பி டீம் தான் அவர் அப்படின்னோம். அப்போ நீங்கள்லாம் இல்லைன்னு சொன்னீங்க.
ம்.
இப்போ அதுக்கான வலுவான ஆதாரம் கிடைச்சது.
ம்.
அவர் பி டீம் தாங்கிறதுக்கான வலுவான ஆதாரம் அவருக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே வீட்டுக்குள்ளாரியே இருக்கிற ஒருத்தருக்கு போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க.
ம். ம். ம்.
அது இன்னொன்று இருக்குது, அது இவருக்கு புரியுதோ என்னமோன்னு தெரியல.
ம்.
போலீஸ் இது உள்துறை இலாக்கா, அதான் போலீஸ் இலாக்கா இருக்குது.
ம்.
அது வந்து முதலமைச்சர் ஊருக்கு பொதுவாக அது முதலமைச்சர் தான் வச்சுக்குவாங்க. முதலமைச்சர் எங்கேயோ வெளிநாடு வெளிநாடு போகும்போது அதை அந்த பொறுப்பை யாருக்கிட்ட கொடுக்குறாருங்கிறதுல வந்து அமைச்சர்கள் மத்தியில் பெரிய போட்டி நடக்கும். அப்போ எங்கள் அண்ணா வந்து ரொம்ப ஆசைப்பட்டார், உள்துறை இலாக்கா வந்து ஆமாம் எம்ஜிஆர் அமெரிக்கா போகும்போது தாங்கிட்ட கொடுப்பாருன்னு நினச்சார். அதுதானே நாவலருக்கும் அந்த ஆசை இருந்தது. ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திக்கும் போது நான் நாவலர் உட்காந்து பேசுவேன், சொன்னேன், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்க மாட்டாருங்க அப்படின்னு.
ம்.
வச்சா வாயன்ட்டார் நாவலர், சொல்லிட்டாயா அவன் அப்படின்ட்டார். ஏன் அப்படின்னாரு. அவருக்கு யார் மேலே சந்தேகம் இருக்குதோ அவங்க கிட்ட தான் காவல்துறையை கொடுப்பாரு. என்ன நீ புது தியரி சொல்கிற? ஆமாங்க, இப்போ நீங்கள் வந்து அவருக்கு ஊரில் நேரத்தில் குழி வெட்டுவீங்கிற ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா காவல்துறை உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க, போலீஸ் எந்நேரமும் உங்களை சுற்றி நிற்கும். காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் சிஐடி போலீஸ் எல்லாம் எந்நேரமும் உங்கள் வீட்டை சுற்றி நின்றுட்டு இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு அசைவும் அவருக்கு போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கும். காவல்துறை கொடுக்குறாருனாக்கா நீங்கள் அண்டர் செக்குன்னு அர்த்தம். உங்கள் மேலே அவருக்கு நம்பிக்கை, அதனால தான் கொடுக்கலன்னு அவர் யார்கிட்டயும் கொடுத்தார். அப்போ தான் நான் சொன்னது உண்மைன்னு அவங்களுக்கு புரிஞ்சுது. அவர் மேலே நான் அவருக்கு இருந்த நம்பிக்கை, அவநம்பிக்கை. உடனே அந்த எம்ஜிஆருடைய ரொம்ப இதாக இருந்த அலெக்சாண்டர் ஒரு பேர், ஒரு கிறிஸ்டியன், அவன் மலையாளி. அவர் வந்து அந்த அமைச்சர் வீட்டில் போய் உட்காந்துட்டாருங்க. டெய்லி போய் உட்காந்துட்டார். அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. எம்ஜிஆர் இல்லாத நேரத்தில் என்னென்னமோ பிளான்லாம் வச்சுருந்தாங்க, ஒன்றும் நடக்கலையே. அதனால் காவல்துறை வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு போடுறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத கண்காணிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். அங்கே தகவல் போயிட்டுருக்கும். அதனால் அது உங்களை பாதுகாக்கிறதுக்காக வர்றாங்கன்னு மாத்திரம் நினைக்காதீங்க, உங்களை உளவு பார்க்கறதுக்கு கூட வர்றாங்கன்னு அதே நினச்சிங்க, தெரிஞ்சுங்க.
ம். ம். இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் விஜயோட கை கோர்த்திருக்கிறாராம். போன முறை திமுக கூட இருந்தார் பிரசாந்த் கிஷோர். இப்போ திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதை
அவரால் ஜெயிச்சதான் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோர் இல்லையா? அதுக்கப்புறம் திமுக ஜெயிச்ச போது பிரசாந்த் கிஷோர் ஒன்றும் செய்யல. பிரசாந்த் கிஷோர் இங்கே வந்தது எங்கள் கல்லூரிக்கு தான் வந்தார். அவரை கூட்டிகிட்டு வந்து அண்ணா திமுக தான்.
இங்கே வந்ததுக்கு பிறகு மக்கள் ஆதரவு வந்து திமுக தான் இருக்கிறதுனால உடனே ஷிஃப்ட் பண்ணிட்டு திமுக போயிட்டார். அப்புறம் ஜெயிச்சோன்னே நான் தான் ஜெயிச்சேன் சொல்லி ஒரு அமௌண்ட்டு நல்லா தேத்திக்கிட்டு கிளம்பிட்டார். அப்புறம் ஏங்க பீகாரில் அவரே நின்று தோற்று போகிறாரு? அவ்வளோ தூரத்துக்கு பெரிய தேர்தல் விற்பனர்னாக்கா அங்கேயும் அடி வாங்கிட்டு துண்டை காண துணியை காணான்னு ஓடி வந்தார். ஏன் வந்தார்? சும்மா இது மாதிரி ஒரு குரூப் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுட்டா உடனே அந்த கட்சியில் போய் சேர்ந்துக்கிட்டு அதை பொழப்பு நடத்துவாங்க. அது ஒரு கூட்டம் இருக்கும். இது மாதிரி இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி நான் சொன்ன மாதிரி தேர்தல் நடத்திங்கன்னா தேர்தல் அந்த ஆர்ஜே பாலாஜி அருமையாக ஒரு படம் எடுத்து விட்டாருங்க எல்கேஜின்னு. இவனுக்கு என்னென்ன ஃப்ராடெல்லாம் பண்ணுவானுங்க. அது மாதிரி ஆள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறாரு. எல்லா கட்சியிலும் இருந்துட்டார், யாரும் அவரை கூப்பிடல. இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாரு, இவர் கொஞ்சம் செல்வாக்கு இருக்குதுங்கிற உடனே அங்கே போயிட்டார். ஒருவேளை ஜெயிச்சா நம்மளால தான் ஜெயிச்சோம், ஒரு அமௌண்ட் தேத்துருவார். பொழப்பு பொழப்பு.
ம். ம். இப்போ பிரசாந்த் கிஷோர் போயிருக்காரு. 20% ஓட்டு வரைக்கும் விஜய்க்கு இருக்கலாம் அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் வெளியே இருக்கு. அது அப்படி?
அது மாதிரிலாம் கிளப்புவார். அந்த 20% வந்து நான் 40% மாற்றுவேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படிலாம் சொல்லி தான் நம்ம பொழப்பு நடத்தணும்.
ம்.
இந்த கலர் ஷர்ட்டை போட்டுக்கோங்க. இந்த சில ஜோசியர்கள் சொல்லுவாங்க, இன்றைக்கி எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவதற்கு வெளிர் நில உடையை அணியுங்கள், கோதுமையை பண்டங்களை சாப்பிடுங்கள்னு ஒருத்தர் ஜோசியம் சொல்லிட்டு இருப்பார். அது எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. ஜோசியத்துக்கு அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அது மாதிரி ஆட்கள் இவங்க. இந்த கட்சி இந்த தேர்தல் நீங்கள் ஜெயிக்கணும்னா இந்த இது பண்ணணும் அதை பண்ணணும்னு ஐடியா கொடுப்பாங்க. ஆர்ஜே பாலாஜி அந்த எல்கேஜியில் க்ளீனாக காட்டுவாங்க, அருமையாக காட்டுவாங்க.
ம்.
எப்படியெல்லாம் இவங்க வந்து சொல்லுவாங்கன்னு. அதனால என்ன ஆகிடும்? மக்கள் செல்வாக்கை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி முடியும்னாக்கா இந்த தேர்தலாக இவனுங்களே நின்று வரலாமே. அதான் நின்று காலி ஆகிட்டார்ல, இவரே நின்னார் காலி ஆனார்ல.
ம்.
இந்த உத்தியெல்லாம் அங்கே எங்கே போச்சு?
ம்.
Is a proved failure. ஜெயிச்ச கட்சி என் கட்சின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற ஆள், அதை வச்சு காசு பண்ணுறதுக்கு அவருக்கு தெரியும்.
ம். ம். அதிமுகவுடன் கூட்டணிக்கு போவது விஜய்க்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருப்பதாக சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
புரியல.
அதிமுகவுடன் கூட்டணி போறதுக்கும் ஒரு ஆப்ஷனை வச்சிருக்கிறதா விஜய் வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
அதெல்லாம் அவர் அமித்ஷா சொல்லுவாருங்க. அவர் சொல்லுவார் யாருக்கிட்ட கூட அப்படி தாங்க சொல்லி, அதாங்க ஸ்ரீனே அதுதானே.
அவர் எதிர்க்கிறார் சார் பிஜேபிய.
சீரியல் பார்த்ததே இல்லையா? வில்லன் மாதிரியே வந்துக்கிட்டு இருந்து கடைசியில் நான் தான் ஹீரோம்பாங்க. இல்லாட்டி ஹீரோ மாதிரியே வந்துட்டு இருந்து கடைசியில் அவன் தான் வில்லன் வரும். அது மாதிரி தான் இது. இதை கூட புரிஞ்சிக்காம நீங்கள் ஒரு சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன புரியல எனக்கு.
ம். கற்பனை ஒரு அளவுக்கு தான் பண்ண முடியும்ல.
கற்பனை இல்லைங்க. அரசியல் பார்க்குறவங்க கற்பனை பேசுறதுல அர்த்தம் இல்லை. இதில் எனக்குன்னா லாபம் இருக்குது, கற்பனை பண்ணி என்ன புரியுது? இந்த ஒரு சின்ன விஷயம் கூட புரியாமல் நீங்கள்லாம் வந்து டிஜிட்டல் மீடியா நடத்துறீங்கன்னா எனக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
ஆனால் இந்த கேட்கறது மூலமாக தான் நான் விளக்கம் சொல்ல முடியும். இப்போ பாருங்களேன், அவர் பிடிஎம் தாங்கிறதுக்கு இன்னைக்கு வந்து அவர் கேட்டாரா கேட்கலையோ, மாநில அரசு சொல்லிச்சோ இல்லையோ, இது ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அது உடனே ஒருத்தர் கேட்டார், கொடுத்த அடுத்த செகண்டே கேட்டார், வீட்டுக்குள்ளார இருக்கிற எதுக்கியா பாதுகாப்பு?
வெளியே எங்கே வந்தார் அவரு? எங்கே பரந்தூருக்கு வந்துட்டு போனார். ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் எங்கே போனார்னு தெரியல. இதுவரையிலும் மொத்தமாக 4 தடவை தாங்க, 3 தடவை தாங்க அப்பியராக இருக்கார். மாநாடு நடத்தினார், ஒரு தடவை பொதுமக்களை சந்திச்சார். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்தார், பொதுமக்களை பார்த்தார். பரந்தூர் விமான நிலைய விஷயத்துக்கு வந்தார். மூணு தடவை தான் அவர் மக்களையே பார்த்துருக்காரு, வெளியே பார்த்துருக்காரு. மற்றபடி நடிகைகள் கல்யாணம், நடிகைகள் பிறந்த நாள், இது மாதிரி விஷயத்துக்கு தான் போயிருக்காரு ஒழிய பொதுமக்களை சந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு அவர் வரவே இல்லையே.
ம்.
அவருக்கு எதுக்கு பாதுகாப்பு? அதுதான் கேள்வி.
பொதுக்குழுலாம் நடத்த போறாரு, தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு.
நடத்தினாரா, கூட்டம் வந்ததா, அவருக்கு ஆபத்து வர்ற மாதிரி நடமை இருந்ததா? அதுதான் கேள்வி.
ம். முன்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓ, அதான் சொல்கிறேன். இன்னும் 100 வருஷம் கழிச்சு கொல்லப்படுவார் அப்படிங்கிற இன்னைக்கு கொடுக்குறாங்க. 100 வருஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக செத்தாலும் செத்துருவாங்க, அவ்வளோதான். எப்படி இவரை விட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அன்புமணிக்கு இல்லையா ஆபத்து? இல்லை பிரேமலதாவுக்கு இல்லையா ஆபத்து? எங்களை மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்க எங்களுக்கு இல்லையா ஆபத்து? ஐயா, பாஜகவுடைய பி டீம்ங்கிறதுக்கு வலுவான ஆதாரம் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வைப்பு. வீட்டுக்குள்ளாரே இருக்கிற ஒரு மனுஷனுக்கு ஏன் கொடுக்குறாங்கங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு என்னைக்கா ஒரு நாள் வெளியில் வந்தால், என்னைக்கா ஒரு நாள் வெளியில் வந்தால் அதுக்கு வருஷம் பூரா ஓய்வு பாதுகாப்பு பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும். புரியல, நல்லா இருக்குது உங்கள் ஆர்குமெண்ட், நல்லா இருக்கு.
ம். விஜயும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தால் திமுக கூட்டணி காலி அப்படின்றாங்களா?
அவ்வளோதான், முடிஞ்சது.
ம்.
தேர்தலே நிற்காத ஒருத்தர், நின்ன தேர்தலெல்லாம் தோத்த ஒருத்தர், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிற கட்சி போயிடும்னு சொன்னீங்கன்னா உங்கள் மேதா விலாசத்துக்கு வாழ்த்துக்கள், அவ்வளோதான் சொல்லுவேன்.
மைனஸும் மைனஸும் ப்ளஸ் சார். மைனஸும் மைனஸும்.
அப்படித்தான் போகணும். மைனஸும் மைனஸும் மைனஸில் ப்ளஸ் ஆகுது,
ம்.
நஷ்டம் ப்ளஸ் ஆகும் அப்படின்னு தான் சொல்கிறேன். இந்த நஷ்டமும் இந்த நஷ்டமும் சேர்ந்தாக்கா ரெண்டு நஷ்டம் அப்படிங்கிற ப்ளஸ்ஸு, புரியுதா?
ம்.
ரெண்டு லாபம் இல்லை.
ம்.
மைனஸும் மைனஸும் சேர்ந்தால் ஒரு லாபம்னு சொல்லலை, மைனஸும் மைனஸும் சேர்ந்தால் ப்ளஸ்ஸு, அந்த மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆகி கூட்டம் அதிகம் ஆகிட்டே போகும்னு அர்த்தம்.
ம். ம்.
அது புரிஞ்சுக்கணும்.
ம். சமீபத்தில் ஐயநாதன் அப்படின்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து விஜய் கட்சிக்கு கொடுத்து வந்த ஆதரவை திரும்ப பெற்றார். ஏன் அப்படின்னா, வியூக வகுப்பாளர்களை வச்சே கட்சியை நடத்திட்டு போகலான்னு பாக்குறாங்க.
எது எதை
வியூக வகுப்பாளர்களை வச்சே கட்சியை நடத்திட்டு போகலான்னு பாக்குறாங்க. அப்பெல்லாம் நிர்வாகிகள்லாம் என்ன பண்றது, நிர்வாகிகளுக்கு மதிப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விலகிருக்காரு.
பொதுவாக எங்களுக்கு என்னுடைய அரசியல் அனுபவத்தில், அரசியல் அறிவில் வந்து கட்சி ஆரம்பிச்சோன்னு நிர்வாகிகளை போட்டுருவாங்க. நிர்வாகிகளை வச்சு தான் கட்சியை நடத்திக்கிட்டு போவாங்க. இவர் கட்சி ஆரம்பித்து கூட்டமெல்லாம் மாநாடெல்லாம் போட்டுட்டு இப்போ தான் நிர்வாகிகளை போட ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. ரிவர்ஸில் போயிட்டு இருக்கு.
இப்போதான் நிர்வாகிகளே போட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. கட்சி ஆரம்பிச்சா அதுக்குள்ளார உங்கள் மாதிரி ஆட்கள் வந்து உதயநிதி ஓடி போயிட்டாராமே, ஸ்டாலின் தலைமறைவு ஆகிட்டாராமே, திமுக விழுந்துருச்சாம, தோற்று போயிடுச்சாமன்னா நீங்கள் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிர்வாகிகளை இப்போ தாங்க போட ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து முதல்ல உங்களுக்கு எப்படி விளக்கம் சொல்கிறது எங்களுக்கு புரியல.
ம்.
நீங்கள் ஏற்றி விடுறது தாங்க.
ஒரு வருஷம் தான் சார் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு.
அவ்வளோதான் சார், ஒரு வருஷம் தானே ஆச்சு.
ம்.
போகட்டும், மெதுவாக நிதானமாக வரட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை.
ம். இன்னும் ஒரு வருஷம் இருக்கு தேர்தலுக்கு.
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது சார். அப்புறம் என்ன நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அவ்வளோதான். இதை கேட்டுக்கிட்டு ஜாலியாக இருப்பார்.
ம்.
12 மாதங்கள், 12 3 36, 360 நாட்கள் இவ்வளோ இருக்குது.
ம்.
இவ்வளோ நாட்கள் அதை மணிக்கணக்கில் போட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கில் வரும், வினாடியில் போட்டிங்கன்னா கோடிக்கணக்கில் வரும்.
ம்.
இவ்வளோ நேரம் எதுன்னு சொன்னால் அதை போய் ஜம் ஜம்முன்னு ரிப்பான்மெண்ட் மாதிரி படுத்து தூங்க வேண்டியதுதான்.
ம்.
மரத்தடி
இல்ல இப்பயே 20% ஓட்டு வச்சிருக்காராம். இன்னும் ஒரு வருஷத்துல அதை 30, 35 ஆக்கிட்டாருன்னா ஆட்சி அமைச்சிடலாம்ல.
60 கோடி மக்கள் வாக்காளர்கள், 60 கோடி.
தமிழ்நாட்டிலே 8 கோடி தான் சார்.
அதெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் அப்படி என்ன பேசினா என்ன அர்த்தம்? விஜய்க்கு அகில உலக இதுங்க சந்திரமண்டலத்தில் ரசிகர்கள் இருக்கா, அங்கே ஓடுத படம் சந்திரமண்டலத்தில் ரிலீஸ் ஆகிடுச்சுல, கதாநாயகன் போஸ்ட்.
இல்ல என்ன சார் உங்களுக்கு விஜய் மேல கோவம்? ஏன் இப்படி குறி வச்சு தாக்குறீங்க?
அப்படி அடுத்த கேள்வி அதான், என்னடா இது வரலும் வரலையேன்னு கேட்டேன், இது வரலும் வரலையேன்னு கேட்டேன்.
ம்.
ஏன்னா விஜய்க்கு எனக்கு பங்காளி சண்டை.
ஒருத்தர் வராரு, அவரை வந்து அவரை பார்க்கணுமே, களத்துல நிக்கணுமே, அதெல்லாம் பார்க்கல.
நான் ஒரே பாயிண்ட் தான் ரைட்டு.
நீங்க வர்றதுக்கு முன்னாடியே திட்டிட்டு இருக்கீங்க.
நான் சொல்ல போகிறது ஒன்றே ஒன்று தான். அப்பா விஜய், உன்னை தூக்கி விடுறதுக்கு இந்த மாதிரி ஆட்கள் வருவாங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கிறத நான் சொல்கிறேன். உங்ககிட்ட இருந்து தான் விஜயை நான் காப்பாற்ற பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் ஓரங்கிட்ட பார்க்குறீங்க, அப்படி பண்ணி அந்த ஆளை கொண்டு போய் படுபாதாளத்தில் தடுறதுக்கு பார்க்குறீங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்கிறோம். புரிஞ்சுக்கோங்கிறது தான் சொல்கிறோம்.
இல்ல என்னன்னா வந்து இறங்கட்டுமே, நிக்கட்டுமே, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
அதான், அதாவது அவரே பயந்துக்கிட்டு நிற்கிறாரு, ஒன்று பண்ணாது போன்னு தள்ளி விட பார்க்குறீங்க.
அந்த அளவுக்கு திமுக பயம் இருக்குன்னு அர்த்தம்.
நீங்கள் மீடியா தான் இது பண்ணிட்டு இருக்கீங்க. திமுக பயந்துருச்சு, சரிங்க, திமுக அன்னைக்கே சொல்லிட்டாங்க, MGR TV சொல்லிச்சு, ஸ்டாலின் வந்து ஐயோ இவ்வளோ மோசமாக போயிடுச்சா நம்ம நிலமைன்னு அவர் வந்து ராஜினாமா பண்ணுற முடிவுக்கு வந்துட்டார். ராஜினாமா பண்ணுறதுக்கு முடிவுக்கு வந்துட்டார். அது போடலையா நீங்கள்? உங்கள் சேனலை பார்த்துட்டு தானே பயந்துட்டார்.
ம்.
ராஜினாமா, இது மக்கள் ஆதரவு போயிடுச்சு, நமக்கு ஆளே இல்லை. ஈரோட்டில் கூட பாருங்களேன், என்ன பெரிய வித்தியாசம் ஓட்டு ஜெயிச்சு விட்டார், லட்சம் ஓட்டு வித்தியாசம். இப்போ என்ன நடிங்கடா அதாங்க ஒருத்தரும் நிற்கிறது பாருங்களேன், ஒரு தேர்தலில் நிற்கிறது கூட இல்லாத ஒரு ஊரில் வந்து நின்று ஜெயிக்கிறது என்ன வித்தியாசம் இருக்குது, சாமர்த்தியம் இருக்குது.
யாரும் நிக்கல பெருசா.
அப்படி தானே சொல்லணும். சீமான் மாதிரி உலக மகா தலைவர் நிற்கிறார், நின்னார். அவரும் உங்கள் கணக்கில் வந்து உலக மகா தலைவர்.
ம்.
நீங்கள் ஆதரிக்கிறவங்களாம் இப்படி தான் போயிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பண்ணுறது? மக்கள் வந்து ஒரு சரியாக இல்லைங்க. நீங்களும் எவ்வளவோ வந்து இவங்களையெல்லாம் தூக்கி விடத்தான் பார்க்குறீங்க. அவர் தேர்தலுக்கே வர மாட்டேங்கிறார்.
நாங்களாக வர வேணான்னு சொன்னோம். நாங்கள் சொல்கிறதே தானே. ஏப்பா தம்பி, உன்னையும் ஏதோ உள்ளே தள்ளிவிட்டாங்க, கடலில் உளுந்துட்டேன், நீந்தி தான் ஆகணும். லைஃப் பெல்ட்டை எதிர்பார்க்காத. உனக்கு லைஃப் பெல்ட் போடுறதுக்கு இவங்கெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. லைஃப் பெல்ட் இவங்க கையில் இல்லை, யாரையாவது போடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மீடியாக்களை நம்பிக்கிட்டு இருந்தனால உங்க கதி அதாவது புரிஞ்சுக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம்.
அரசியலுங்கிறது வந்து வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயம் இல்லை, ஆன்லைனில் நடத்துகிற விஷயம் இல்லை, மக்கள் மத்தியில் வர வேண்டிய விஷயம். மக்களை சந்திக்கிறதுக்கே பயப்படுற நீ ஆள் இந்த மீடியாக்களை நம்பிக்கிட்டு போனீங்கன்னா கதை கந்தாது. அது இப்போ என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் வாயடைக்கிடுவாங்க, சமாளிக்கிறீங்களாம் பாரு ஒரு சேனல்காரர். நான் சமாளித்து எனக்கு என்ன வாழ்க்கையில் என்ன அவராக படி அளக்குறேன், சமாளித்து நான் என்ன பண்ண போகிறேன்?
ம்.
நான் வெளியிலேருந்து பார்க்குறேன், உள்ளுக்குள்ளார மாடு விளாண்டுக்கிட்டு ஓடியா இருக்கு, பிடிக்கிறதுக்கு உனக்கு சாமர்த்தியம் இருக்கணும். இல்லாட்டி பேசாமல் வந்து என்னோட உட்காந்துக்கு வேடிக்கை பாரு. அவன் இது இந்த ஆடு அப்படித்தான் ஏற்றி விடுவாங்க உங்களை, உன்னை ஏற்றி விடுவாங்க மீடியா. உங்களுக்கு என்ன சார் போச்சுன்னு ஏன் வாயை அடைக்கிறது? நான் வாயை மூடிட்டு போயிடுறேன், உங்க கதி என்ன பார்த்துக்க. இவங்க ஆதரித்த ஆட்கள் யார் பெருசாக வந்திருக்காங்க? சீமானை ஆதரிச்சாங்க. இன்னைக்கு ஒரு டெபாசிட் வாங்கல அவர், இன்னைக்கு ஒரு டெபாசிட் வாங்கல. எதிர்கட்சிகள் அத்தனையும் வந்து அமித்ஷா சொல்லி புறக்கணிச்சாங்க. தேர்தல் ஆணையமாவது கை கொடுக்குன்னு பார்த்தாக்கா அவங்களும் கை கொடுக்காம விட்டாங்க. எல்லாம் போச்சு. இதுதானே இன்னைக்கு இருக்கிற நிலைமை. ரஜினிகாந்துக்கு பதிலாக அவர் வரலைங்கிறத கோபத்தில் தானே விஜய் மிரட்டி கொண்டாங்க. அவரும் வர்றதுக்கு தயங்குறாரு, அரசியலுக்கு வர்றதுக்கு தயங்குறாரு. பரந்தூரில் வந்து விமான நிலையத்தை பற்றி பேசிட்டார், பேசிட்டு அதை பற்றி போராட்டங்கள் ஏதோ அறிவிப்பார், என்னவோ பண்ணுவார்னு பார்த்தாக்கா அடுத்த நாள் இப்போ ஒரு நடிகை வீட்டு கல்யாணத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு சினிமா விளம்பரத்தை போட்டு அந்த படத்துக்கான இன்னைக்கு கூட பார்க்குறேன், ஸ்டண்ட்டு காட்சிகள் பிரமாதமாக படமாக்கப்பட்டு விட்டாங்கன்னு போட்டுட்டு இருக்காங்க. அரசியல் என்ன பாச்சு? எப்போ வரதா இருக்கீங்க? 2026 இன்னும் ஆச்சு பிப்ரவரி, அடுத்த பிப்ரவரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்.
சரி, இந்த மீடியாக்கள்லாம் வந்து உங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் நிறுத்தின்னு நினைக்காதீங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
மீடியாக்கள் கொடுக்காத ஆதரவா சீமானுக்கு அத்தனை மீடியாவும் அவரை தூக்கி விட்டுச்சு. ஒரு முறை கூட ஒரு கால டெபாசிட் வாங்க முடியல. நீங்களும் தான் ஏற்றி விட்டீங்க. போன தடவை 56 ஓட்டு வாங்கினாரு, 56 57 ஓட்டு வாங்கியிருக்காரு, ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காரு. வெற்றியா இல்லையா அப்படி கேட்டு ஏற்றி விட்றீங்க. இப்படி தான் இப்படி ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு தான் பல பேரை காலி பண்ணியிருக்கீங்க. பார்க்கலாம் விஜயோடைய கதி என்ன ஆகுது. நீங்களும் ஏற்றி விடுங்க, பார்க்கலாம் என்ன ஆகுது.
ம்.
எங்கள் வாயை அடைச்சிடலாங்க. உங்களுக்கு என்னங்க ஒரு மனுஷன் நான் பேசல, எனக்கு என்ன போச்சு கேட்டீங்கன்னு சொன்னேன். இல்லாட்டி நான் விஜய் பற்றி கவலைப்படுறது கூட இல்லை. ஏன்னா அவர் என்றைக்குமே சக்தியாக இருக்க முடியாது.
ம்.
அரசியலில் கலைஞருக்கு சீனியர் நாவலர் திமுக அரசியலில்.
தொண்டர்கள் மத்தியில் கலைஞர் தான் நின்னார். அண்ணா இறந்த உடனே நடந்த இதில் வந்து இப்போ நான்லாம் வந்து கலைஞர்கிட்ட தான் போனேன். இதுக்கு நாவலர் எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், சேலத்தில் பெண் எடுத்தவர், எங்களுக்கு ரொம்ப தெரியும். கலைஞர்கிட்ட எனக்கு பழக்கமே கிடையாது. நாங்கள்லாம் அன்றைக்கி வந்து கலைஞர் தான் வரணும்னு சொல்லி நின்றுட்டோம். எம்ஜிஆர் ஆரம்பத்தில் நாவலர்கிட்ட தான் இருந்தார். அவரும் எல்லாம் பார்த்தாரு, கலைஞர் தான் வருவார் தெரிஞ்ச பிறகு எம்ஜிஆர் உடனே மாறிட்டார். ராஜாஜி கிளீனாக சொன்னார், இப்போ காமராஜ் போல ஒரு அகில இந்திய லெவலில் எல்லா சர்வாதிகாரத்தையும் வச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஆளை வந்து எதுக்கிறதுக்கு கலைஞர் மாதிரி ஒரு துடிப்பான ஒரு ஆள் தான் தேவைப்படும், நீ நாவலர் வச்சுக்கிட்டு இது பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னப்புறம் தானே எல்லாம் அடங்கிட்டாங்க. நான் உண்மையை சொல்ல போனாக்கா ராஜாஜியினுடைய ஆலோசனை தான் மெயினாக இருந்தது கலைஞர் வரத்துக்கு. எங்கள் அண்ணெல்லாம் நாவலர்கிட்ட தானே இருந்தாங்க, மதியாளன் போன்றவர்களும் நாவலர்கிட்ட தான் இருந்தாங்க. கலைஞர் வந்து ஐம்பெரும் தலைவர்களில் கலைஞர் கிடையாதுங்க. ஆறாவதாக கூட இல்லை அவர். ரெண்டாவது வந்து நின்ட்டார். அண்ணாவுக்கு அப்புறம் அவர் தான் தலைவர். அந்த துடிப்பு வேணும் அரசியலில், அந்த வேகம் வேணும் அரசியலில். என்ன சொல்கிறாருக்க, சட்டமன்றத்தில் கூட அண்ணா பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி கலைஞர் பல பதில்களை கொடுத்தார். அந்த அளவுக்கு அவர் வந்து சட்டமன்ற இதில் வாதங்கள்லாம் இடம் வாங்கிட்டார். அது மாத்திரம் இல்லாமல் தனக்கு ஒரு செல்வாக்கு உருவாக்கிக்கிறதுக்கு ஊடகங்களை அன்றைக்கி பெருசாக பயன்படுத்தினார். அண்ணாவுக்கு அடுத்தாப்படி யாருக்கு வந்து ஊடகங்கள் மத்தியில் இது வெளிச்சம் கிடைச்சதுன்னா கலைஞருக்கு தான் கிடைச்சது, நாவலருக்கு கிடைக்கல. அதுக்கு என்ன காரணம்? நாவலர்கிட்ட வேகம் இல்லை. அரசியலில் வேகம் மிக முக்கியம், வேகம் ரொம்ப முக்கியம். இப்படி அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ நான் இருக்கிறேன், இவ்வளோ வந்து நான் மக்கள் மத்தியில் பேச்சு உணர்ச்சிகளை தூண்டி விட்டு இது பண்ணுற அளவுக்கு எனக்கு சாமர்த்தியம் இருந்தால் தான் நான் கட்சிக்கு வரேன், அரசியலுக்கு வரணும்.
ம்.
இல்லாட்டி பண்ண இப்போ எங்கள் அண்ணாலாம் இத்தனை வருஷம் அரசியல் இருந்தால் அவர் ஒரு பெரிய தலைவராக ஏன் ஏற்றுக்கல? தலைவர்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு இருந்தவங்களே தொண்டர்கள் மத்தியில் அவர் இல்லை. தெரியும் எங்களுக்கு, தொண்டர்கள் மத்தியில் இல்லை தலைவர்களாக இருக்கவங்க மத்தியில் செல்வாக்கு நல்லா பெருக்கி வச்சுக்கிட்டு இருந்தால் பெரிய பெரிய தலைவர்கள்ட்ட நண்பராக இருந்தார். அதுதான் அவருக்கு இருந்த ஒரு தனிப்பெருமை, தனிப்பட்ட ஒரு மரியாதை.
ம்.
அது நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அவரோட பயணங்களில் போவேன், ட்ரெயினில் போவேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரெண்டு அமைச்சர்கள் ஒரே நேரத்தில் ட்ரெயின் பயணம் பண்ணுறாங்க. அவர் ஒரு குப்பையில், இவர் ஒரு குப்பையில் இருந்தால் அந்த அமைச்சர்கிட்ட கூட்டம் நிற்கிற மாதிரி இந்த எங்கள் அண்ணன்கிட்ட நின்னது இல்லையே.
வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு இருந்த ஒரு செல்வாக்கு சேலத்தில் வந்து ராஜாராம்க்கு இல்லை. வீரபாண்டி ஆறுமுகம் அவ்வளோ வேகமாக இருந்தார், அடிமட்ட தொண்டை கூட போயிட்டு இருந்தார். அதெல்லாம் இருந்தால் தான் அரசியலுக்கு வர முடியும். இன்றைக்கி விஜய் உட்காந்துக்கிட்டு வந்து 4 சினிமா தயாரிப்பாளரும் 3 மீடியாவும் வந்து அவரை தூக்கி விட்டுக்கிறத வச்சுக்கிட்டு அவர் தன்னை பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்காரு. படங்கள் கூட அவருக்காக ஓடின படங்கள்னு எதை எடுத்துக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். பிகில் படமெல்லாம் அவருக்காக ஓடிச்சு. ஏஆர் ரஹ்மானுங்க அட்லிக்காகவும் தான் ஓடிச்சு அந்த படம். கதை அந்த மாதிரி அற்புதமான கதை, அதில் யார் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும். ஆனால் இது சினிமாவே வந்த அவருக்கு அதிர்ஷ்டம்தான். அதனால் பல நல்ல வெற்றி படங்கள்ல அவர் இருந்தாருங்கிறதானே தவிர அந்த வெற்றிக்கு அவர் காரணமாக இருக்கல, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சும்மா நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். நன்றி சார்.